ஹலோ காய்ஸ், நாங்கள் LRA GAMER பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போனால் ப்ரோ, இன்ட்ரெஸ்டான வீடியோக்கும் உங்களை வரவேற்கின்றேன். ஏன்னு சொன்னால் அடுத்த வர நெக்ஸ்ட் வர ஈவெண்ட்டு செம்ம அப்டேட்டு எல்லாமே எடுத்துல இந்த வீடியோவில் புட்டு புட்டு வைக்கப்பேன். மறந்துடாம நம்ம சேனலை புதுசாக பார்க்க லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அனிமேஷன் வந்து நம்மளுக்கு இப்போ தான் விட்டாங்க. இந்த காஸ்டியூம் பாருங்க, தரமான காஸ்டியூம் கைஸ். இன்னும் விடவே இல்லை நம்ம சர்வருக்கு. இன்னும் ரெண்டே நாளையில் நமக்கு இந்த சர்வருக்கு இந்த காஸ்டியூம் வரப்போது. மறந்துடாம வந்தால் யார் யாரெல்லாம் எடுப்பீங்க? இங்கே பாருங்க, தாடியை வச்சுட்டு ஆள் தரமாக இருக்கான், பயப்புல பயங்கரமாக இருக்கான். ஏன்னா கார்ட்டூன் காஸ்டியூம் மாதிரி போட்டிருக்கீங்க. இங்கே பாருங்க ப்ரோ, பால் தரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், புக்கு அமௌண்ட்டு, புக்கோட ஆள் இதுவும் இல்லை லக்கி ராயல் மாதிரி விட்டுருக்கானுங்க. ஆனால் நம்மளுக்கு இப்படி விடலை, நம்மளுக்கு என்ன டாப்அப் பண்ணி தான் எடுக்கணும், காசு கொடுத்தாண்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டானுங்க கரீனா. டே கரீனா, விடுறது விடுறீங்க, எங்களுக்கு ஒன்றாச்சும் ஃப்ரீயாக விடுறீங்களாடா? இந்த சர்வருக்கு என்னென்னலாம் விட்டு வச்சிருக்கீங்க? டேய் ஒரு 100 டைமண்ட் சுற்றினா கன்ஃபார்ம் பர்ன் பண்ணுறான், அந்த மாதிரிலாம் விட்டு வச்சிருக்கீங்க. ரிட்டன் பேக் ஃபேமஸ், அது பிளாஸ்மாவாக famous bro. Return back famous வரப்போகுது நெக்ஸ்ட் எவ்வளோ. நீங்கள் பாருங்கள், இந்த பண்டல் கன்ஃபார்மாக நெக்ஸ்ட்டு நம்ம சர்வர் கன்ஃபார்மாக வரப்போகுது ப்ரோ. யார் யாரெல்லாம் வந்தால் எடுப்பீங்க, யார் யாரெல்லாம் எடுக்க மாட்டேங்க மறந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இப்போவும் தெரிஞ்சு வரும். டைமண்ட் யார்ட்டோக்கும் அவங்க தான் எடுப்பானுங்க. டைமண்ட் இல்லாதவங்க சும்மா பாவம் வேடிக்கை தான் பார்க்க முடியும் ப்ரோ, நம்மளை மாதிரி கேஸ்ட்டு போல். இந்த பாருங்கள், இந்த அனிமேஷன் நெக்ஸ்ட்டு இந்த அனிமேஷன்லாம் வருதுன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவீங்களா? ஆனால் அந்த சர்வுக்கு எல்லாமே விட்டுருக்கானுங்க ப்ரோ. எப்பட்றா இந்த சர்வுக்கு மட்டும் விட்றீங்க, அப்புறம் இந்த சர்வரில் என்னடா டாப்அப் பண்ணுறானுங்க அப்படின்னு பார்த்தா இந்த சர்வரில் டாப்பவே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ விட்றானுங்க. நம்ம இந்தியன் சர்வரில் எவ்வளோ டாப்அப் பண்ணுறோம் தெரியுமா கைஸ்? நெக்ஸ்ட்டு அந்த எமௌண்ட்டு, அதுக்கப்புறம் பாருங்கள், உள்ளே போய் பாருங்கள், இந்த மண்டை, இந்த காஸ்டியூமு, இந்த காரு, அதுக்கப்புறம் அது இந்த கிங் ஃபிஷருக்கு ஒரு ஸ்கின்னு எல்லாமே கொடுக்குறானுங்க. ஆனால் நம்மளுக்கு ஒன்றுமே தர மாட்டானுங்க. ஏன்டா கரீனா அப்படின்னு கேட்டோம்னா, நீங்கள் டாப்அப் பண்ணுங்கடா, அப்போ தான்டா நான் உங்களுக்கு நிறையா தருவேன்டா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கானுங்க ப்ரோ. அதனால் நம்ம டாப்அப் பண்ணி தான் எடுத்தாகணும் ப்ரோ, அந்த மாதிரி இருக்குது. இதில் இந்த அமௌண்ட்டு, இந்த நெக்ஸ்ட்டு கோல்ட் ராயல் பண்டில் பார்த்தா நானே மறந்து போயிட்டேன் ப்ரோ. நெக்ஸ்ட்டு கோல்ட் ராயலை பாருங்கள், தரமாக இருக்குது, செம்ம காஸ்டியூம். இந்த பர்மனெண்ட் விழுந்துருன்னு நினச்சேன். ஆனால் நீ வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு ஒரு நாள் வா, நான் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. சரி நம்மளும் வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியதாக தான் இருக்குது. இந்த காஸ்டியூம் அவ்வளோதான், ஒரு 3000 டைம் சுற்றலாமா? ஆஹா, பர்மனெண்ட் விழுந்துருச்சே, அடடா எப்படா பர்மனெண்ட் விழுந்துச்சே அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க, சும்மா ஒரு காமெடிக்கு. நெக்ஸ்ட்டு அந்த கன்னு ஸ்கின்னை பாருங்கள், நம்ம டபுள் பிஸ்டலுக்கு ஸ்கின்னெல்லாம் விட்டுருக்காங்க. நம்மளுக்கு விடுவானுங்கன்னு சொல்லப்போனால் இது கன்ஃபார்ம் வருது ப்ரோ, நம்ம சர்வருக்கு கன்ஃபார்மாக வருது. யார் யாரெல்லாம் வந்தால் எடுப்பீங்க ப்ரோ? இப்போவும் சொல்கிறேன், டைமண்டுக்கு இங்கே மட்டும்தான் எடுக்க முடியும். இதில் மெயின் ட்விஸ்ட் என்னென்னா, இதில் ஒன்று பாருங்கள், சத்தியமாக சொல்கிறேன் கரீனா, இப்படியெல்லாம் விட்டுருக்கீங்களானாலும் நான் என்னையவே ஆச்சரியப்பட விட்டானுங்க. என்னன்னு நீங்களே பாருங்கள், பார்த்தீங்கன்னா பயந்து போயிடுவீங்க, அந்த மாதிரி விட்டுருக்கானுங்க ப்ரோ. நான் என்னாலே அந்த கண்ணால் என் கண்ணாலே நம்ப முடியல, என்னடா அது இப்படிலாம் அந்த சர்வருக்கு விடுவீங்க, ஏன்டா எங்களுக்கு ஒன்று கூட விட மாட்டேங்கிறீங்க, அந்த மாதிரி தான் ப்ரோ கேட்க வச்சிட்டானுங்க. சத்தியமாக சொல்கிறேன் ப்ரோ, என்னடா அது டேய். இங்கே பாருங்கள் ப்ரோ, 1,00,000 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதான். ஒரு 100 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணால் அந்த பேனர் தரானுங்களாம். இங்கே பாருங்கள், இது வந்து எவ்வளவு, ஒரு 4000 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணால் இந்த எமோட்டு, அதுக்கப்புறம் குளோவாலு, அப்புறம் கிஃப்ட்டு நிறையா கொடுக்கலாமா ப்ரோ. இதெல்லாம் எப்படிடா கரீனா கொடுத்தீங்க? எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே விடலை. இந்த சர்வருக்கு விட்டு வச்சிருக்கீங்க. நம்ம சர்வர் கன்ஃபார்மாக வருது ப்ரோ. அப்டேட்டுக்கு அப்புறம் வாழை பாருங்கள், வாளுக்கு நான் வந்து எல்லாத்தையும் சொத்தே எழுதி கொடுத்துடலாம் போல, அந்த மாதிரி இருக்குது ப்ரோ. வால் தரமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தேர்டு இது, அதுக்கப்புறம் இந்த எமோட்டை பாருங்கள், அப்படியே பாடு பாடு கேட்க மாட்டேங்குது கேட்க மாட்டேங்குது சத்துங்க கத்துங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இதில் ஒரு மெயின் ட்விஸ்ட் என்னென்னா, நம்ம போடுற கஸ்டமர் நம்ம ஃப்ரெண்டுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடலாம். அது இந்த இதுதான் ப்ரோ. எப்படின்னா ஒரு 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 வாரத்துக்கு 10 தடவை ஷேர் பண்ணி விடலாமா, அந்த மாதிரி இருக்குது. 8 இதை பாருங்கள், செம்மையாக இருக்குது அந்த எஃபெக்ட்டு, அந்த இது லொட்டு லொசுக்கு. இவங்க தான் ப்ரோ இந்த சர்வரில் அதிகமாக டாப்அப் பண்ணியிருக்கானுங்க. ஒருத்தனை பாருங்கள், 72 டைமண்ட் டாப்அப் பண்ணி 72,000 டைமண்ட் டாப் பண்ணியிருக்காங்க வந்தாவன். ஆனால் லெவலை பார்த்தீங்கன்னா 63 லெவலு, 5846 லைக்கு. நம்ம சர்வரில் இப்படிலாம் டாப்அப் பண்ணி தான் எவ்வளோ லைக் வாங்கியிருப்பான்னா 49,000 50,000 லைக் வாங்கியிருப்பான். இவனை பாருங்கள் கைஸ், ரெண்டாவதாக இருக்கான் பாருங்கள், வெறும் 62 லெவலு, 5612 லைக்கு. இவன் டாப்பப்பே பண்ணல, கம்மி டாப்பப் பண்ணியிருக்கான். இவனே இப்படி பண்ணுறான், நம்மளாம் எவ்வளோ டாப்பப் பண்ணியிருப்போம். நம்மளுக்கு இனிமேல் தான் கொடுப்பானுங்க, இனிமேல் தான் நம்மளை வச்சு செய்ய போகிறானுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you, tata, thanks for வாட்சிங்.